உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, லக்கணம் ராசி கெட்டுவிட்டால் ஒன்றும் இல்லைங்க. எப்படி கெடும்? ஒன்று, நமக்கு லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ 6, 8, 12 மறைந்தாலும் வக்ரம் பெற்று இருந்தாலும் அந்த லக்ன அதிபதிகள் தீய கிரகங்களோட சேர்ந்து இருந்தாலும் லக்னத்திலேயே ஒன்றுக்கு மேற்பட்ட பல கோள்கள் இணைந்தாலும் அது சந்திரனுக்கும் சரி லக்னத்திற்கும் சரி அது கெட்டி விடுகிறது. இதனுடைய பலன் என்ன? ஏறுனா முழம் சறுக்குதுங்கிறது. ஏற்கனவே நம்ம முடிவெடுக்க முடியாத மீன ராசிக்காரர்கள், இரட்டை மீன்கள் இருக்கும், ரெண்டு விதமான அர்த்தங்கள் எதுலையுமே வச்சிருப்பாங்க, தெளிவாக முடிவெடுக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அந்த மீன லக்கணத்திலே சந்திரன் இருந்தால் எப்படி இருக்கும்? ஐந்தாம் பாவாதிபதி லக்கணத்தில் நல்ல அறிவும் புத்திசாலித்தனமும் நல்ல குழந்தை பாசங்களும் எல்லாமே இருக்கும். பட் சந்திரன் அப்படிங்கிறது லக்கணத்தில் இருக்கும்பொழுது ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒரே மாதிரி யோசிக்க மாட்டாங்க. பதட்டம், வேகம், அவசரப்படுறது, அதனால ஏமாந்து தானே போகணும். இப்போ ரிலாக்ஸாக இருந்து நின்று ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த படபடப்பு வேகத்தினால அந்த நிதானமாக வெயிட் பண்ணி அதை வெற்றியை பெறுவதற்கு பதிலாக அந்த எதை தேடி கொண்டிருந்தாரோ அது வர்ற நேரம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தால் அந்த பஸ் வந்திருக்கும். அதை விட்டுட்டு இவர் வேற பஸ்ஸில் ஏறி மாறி போய்க்கலான்னு போயிடுறது. இதுதான் சந்திரன். அவங்கள அந்த டைம் வரைக்கும் காத்திருக்கணும், காலம் வரும் வரை காத்திருக்கணும். அது என்ன பண்ணுவாங்க, இவர் அந்த பக்கம் இப்போ ஏறி இன்னொரு பஸ்ஸில் போயிட்டு இருப்பாரு, இவர் எதிர்பார்த்துட்டு இருந்த பஸ்ஸு பின்னாடி வந்துட்டு இருக்கும். அடடா கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா அப்படின்னு நினைப்பீங்க. அதே இந்த இடத்துல சனியை சேர்த்துட்டா சனி சந்திரன் சேர்க்கை இந்த உலக வாழ்க்கையை நகர்த்துறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சோர்வுத்தன்மை, மந்தத்தன்மை, நினைத்தது நடக்காமல் இருக்கிறது. இதுக்கு பேர் புணர்வு தோஷம். புணர்ப்பு என்றாலே நல்ல திறமசாலிகளாக இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, அதை தனக்குத்தானே பயன்படுத்தி மேன்மை கொண்டு வர முடியாது. அடுத்தவங்களுக்கு செயல்படுவாங்க. ஒரு வாத்தியாராக இருக்காருன்னு வைங்க, நிறைய மாணவர்களை உருவாக்கி விடுவார். ஏன் வாத்தியாராக இருக்கணும்? அவருக்கு 10 கூடையவன் குரு. ஆக அடுத்தவங்களை ஏணி தோணி வாத்தியார் அதே இடத்துல தான் இருப்பாங்க. இதுதான் சனி சந்திரன் சேர்க்கை. அடுத்தது விரையாதிபதி ஐந்தில், 5 கூடையவனும் 12 கூடையவனும் லக்கணத்துல லாபமும் லக்கணத்துல விரயமும் லக்கணத்துல எடுத்துக்கணும் பாவக ரீதியா. ஆனா நம்ம இந்த நிகழ்ச்சி லக்கணம் ராசி கெட்டு விட்டால் இந்த மாதிரி இருந்தாலே கெட்டுரும்.
ஒரு பானை சோத்திற்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சனி சந்திரனோட சேர்ந்தாச்சுனாலே அந்த உடம்புல பொறுத்த வரைக்கும் ஒரு சோர்வு தன்மை, மந்தத்தன்மை, எந்த ஒரு செயலுக்கும் அங்கீகாரம் கிடைக்காதது. இது இவர் தாங்க காரணம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இவர் எல்லாம் பண்ணி வச்சுட்டு அடுத்த செக்ஷனுக்கு மூவாரு, இன்னொருத்தர் புதுசாக உள்ளார வந்து இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி அவர் பேரை போட்டு போயிடுவார். இதுதான். ஆக இந்த இடத்துல கேது சந்திரன் சேர்ந்தால் மீன லக்கணம் மீன ராசி, கேது பிளஸ் சந்திரன், இந்த லோகாயுத வாழ்க்கையில பற்றற்ற தன்மைகள், ஸ்பிரிச்சுவலான வாழ்க்கை, ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் ஒரு நல்ல விஷயம்தான். பட் லோகாயுதம் என்பது என்ன அப்படின்னா, ஜனரஞ்சகமான ஒரு வாழ்க்கை, மனைவி பிள்ளைகளுக்கு பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும் பொழுது இது டேக் டைவர்ஸ், இது கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய லேயர். இந்த லேயர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஞான மார்க்கத்தை நோக்கி போவாங்க. பக்தி மார்க்கம் வேறு, ஞான மார்க்கம் வேறு. கர்மமான ஒரு இது இருக்கு இல்லையா, கர்மான செயல் செய்யறது, அந்த ஒரு யோகத்தை நோக்கி போறது. அதுல இது பார்த்தீங்கன்னா கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஞான யோகத்தை நோக்கி போகும். இன்னொன்று பக்தியும் சேர்ந்துக்கும். இன்னொன்று நமக்கு இந்த லோகாயத்தில் வரும்பொழுது ஒரு விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக செயல்படுத்த தெரியாது, ஏமாந்து போயிடும். எந்த மாதிரி மைண்டில் நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னு நமக்கு தெரியாது. கேது சந்திரன் சேர்க்கை வரும்பொழுது நிழல் கிரகத்தோட சந்திரன் சேரும்போது சந்திரன் கேதுவினுடைய பிடிக்கு போயிடும். அப்போ அவருடைய செயல்பாடுகள் அப்படியே விட்டு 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 பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா இருக்கும். எதுலையும் முழு கான்சன்ட்ரேஷன் பண்ணி முழுமையாக சிறப்பாக ஒன்றை நன்றாக செய், அதை பண்ண முடியாது. Multiple talent, multiple field, multiple பிஸ்னஸ்ன்னு அவர் ஒரு ஸ்திரத்தன்மையை வந்து அடைய விடாமல் தடுத்து விட்டுரும். இதே எங்கள் ராகு இருந்தா மீன லக்கணம், ராகு சந்திரன் சேர்க்கை. ஆக இது வந்து பொதுவாக நமக்கு ஒரு போராட்டத்தையும் நீதிக்கும் அநீதிக்கும் இடையே மாட்டிக்கொண்டு, ஏன்னா நீதிமான் அப்படின்னு சொல்றது குரு, அதுதான் மீன லக்கணம். அங்கே போய் ராகு இருந்ததுன்னா அநீதியான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இவர் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். லஞ்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா இவர் செய்வாரா? மீனம் மேக்சிமம் செய்ய மாட்டார். மினிமம் எப்படின்னு தெரியாது. ஜோதிடத்தில் 100%ங்கிறது கிடையாது. அப்போ 70 to 80 மீனம் ஒரு நல்ல தன்மையான மனிதர்கள், எப்போதுமே நினைச்சதை வந்து செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்படி வரும்போது இந்த ராகு சந்திரன் சேர்க்கை போராட்டம். ஒரு சிலருக்கு பேராசையில போய் மாட்டிட்டு முழிப்பாங்க. பேராசைப்பட்டு ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் பணத்தை போடுறேன்னு போய் சந்திரனும் லக்கணத்திலே இருக்கா, ராகுவோட சேர்ந்தா ஒரே நாள்லயே 50,000 ரூபாய் சம்பாதிக்கலான்ட்டு போய் கடைசியில் இழந்துட்டு வந்துடுவாங்க. ஆக இந்த இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கை, இது தன விரையாதிபதி, அதே மாதிரி பாக்கியாதிபதி லாபாதிபதி எல்லாமே ஒண்ணுதான். இந்த இடத்துல இருந்ததுன்னா இது சனி செவ்வாய் எப்போதுமே லக்னத்துல இருக்கக்கூடாது. இது வந்து லக்னம்ங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு விஷயத்தை கிரகிக்கிறது, ஒரு விஷயத்தை வந்துட்டு டைஜஷன் பண்றது, ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்றது எல்லாமே லக்னம். அதுக்கு யார் தேவை? சந்திரன் தேவை செயல்பாட்டிற்கு. அப்ப சந்திரனும் கெட்டு லக்னமும் கெட்டுருச்சுன்னா என்ன ஆகும்? அப்ப நினைக்கிறது பூரா சந்திரன் எப்படி கெடும்? பொதுவாக மீன லக்கணம் துலாம் ராசி, சந்திரன் கெட்டுருச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது இவருக்கு உண்டான பலன்கள்ல இவர் இயக்கிட்டு இருப்பாரு. இவர் ஒரு நல்ல ஒரு அற்புதமான மனிதர். துலாம் ராசிக்காரரு. அவங்க கூட கேது சேர்ந்துருச்சு. இது ஒரு ப்ரொடக்ஷன் எடுத்து கொடுத்துட்டே இருக்கும் ஸ்டேட்மெண்ட். இங்க லக்னத்துல சனி செவ்வாய், இது ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்துட்டே இருக்கும். ஆக ரெண்டுக்கும் முரண்பாடாக இருக்கும். இது சுக்கிரனுடைய டீமு, இவர் குருவோட டீம், ரெண்டுமே ஆப்போசைட் டீம். இவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை தேவையில்லாம ஒரு யுத்தத்தை ஏற்படுத்தி விட்டுடும். அதனால ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். இதில் நாமெல்லாம் வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே கிடையாது. லக்னம் எப்படி கெடும், ராசி எப்படி கெடும்? இப்போ லக்ன அதிபதி கெடலாமா? லக்னாதிபதி இங்க இருந்துன்னா கெடும் குரு. இதே லக்னாதிபதி வக்கரமானாலும் கெடும். வக்கரம் பெற்றால் தனக்கு பயன் அளிக்காது, ஆனால் அடுத்தவங்களுக்கு பயனளிக்கும். எனக்கெல்லாம் லக்னாதிபதி வக்கரமாயிருக்கும், ராசியாதிபதி வக்கரம் பெற்று 12ல போய் மறைஞ்சிருக்கும். ஆக நமக்கு பயன்பட மாட்டோம், நம்ம அடுத்தவங்களுக்காக பயன்படுவோம். பிரதியார் அதில் நல்ல மேன்மை அடைவார்கள். லக்னாதிபதி 12ஆம் இடத்துக்கு போச்சுனாலும் அது கெட்டதுன்னு அர்த்தம். புலம்பெயர்ந்தவர்கள், வெளிநாடு விரயம் செய்யக்கூடியவர்கள், செலவாளிகள், சதா பிரயாணத்திலே இருக்கக்கூடியவர்கள், மனைவி மக்களை விட்டு பிரிஞ்சு வேற நாட்டில் வசிக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் நல்ல அமைப்பா. அப்போ லக்னம் ராசி கெட்டு விட்டால் தான் நம்ம பலன்களை பார்க்குறோம். கெட்டுருச்சுன்னா அதுக்கு தக்கவா தன்னுடைய வாழ்வாதாரத்தை ஒன்று அதையே ரசித்து எடுத்துட்டு போயிடணும். இப்போ லக்னாதிபதி 6ஆம் இடத்தில், கடன், நோய், சத்ரு. 6, 8, 12 என்பது ஒரு ஷேடோ பிளேஸ், மறைவு ஸ்தானம். அப்போ மறையும் பொழுது என்ன ஆகிடுது? டோட்டலாக உங்களுக்கு அது நஷ்டங்களை உருவாக்கி விட்டுருது.
இதுதான். ஆக இப்போ இந்த லக்னத்துல ராகு, கேது, சூரியன், இந்த சூரியனை போடுங்க, சனியை போடுங்க. சூரியன் சனி போட்டீங்கன்னா இது கடங்காரன் லக்னத்தில் ஜாதகரை கடனாளியாக ஆக்கி விட்டுடும். ஆக சனி இங்க வரும்பொழுது விரயாதிபதியும் உருவாக்கி விட்டுரும். இப்ப ஜாதகர் என்ன பண்ணுவாரு? கடனாளி ஆகி தேவையில்லாம வீண் விரயங்களை செய்யக்கூடியவராக மாறிடுறாரு. அப்ப எப்பொழுதுமே மீன ராசி மீன லக்கணம் அப்படிங்கிறது யாருடைய வம்புதும்புகளுக்கும் போகாமல் அமைதியாக நமக்கு கிடைத்த ஒரு வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்ள வேண்டும். ராசி லக்கணம் கெட்டிருந்து எனக்கு அது நடக்கல இது நடக்கலன்னா ரிசீவர் கெட்டு போச்சு இல்லையா? ரிசீவர் ரொம்ப முக்கியம். நம்ம எதை ரிசீவ் பண்றோமோ அதுக்கு லக்கணம், உங்களுடைய ராசி, இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா எல்லாத்தையும் உள்வாங்கக்கூடியது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் நல்லா கடுமையாக உழைக்கிறேன் சார், நேர்மையாக இருக்கேன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ஏன் சார் எனக்கு மேன்மை அடைய முடியல? சார், நீங்கள் ஒரு விஷயங்களை தக்க வைத்து கொண்டு சந்திரன் லக்னத்தில் இருக்கவங்களுக்கு அவசரப்படுறீங்க, பதட்டப்படுறீங்க, வேகமாக ஒருத்தர் வர்றாரு, மீன லக்கணம் மீன ராசி, என்ன பேசவே விட மாட்டேங்கிறார். ஐயா பொறுமையாக கேளுங்க ஐயாங்கிறேன். நானும் உங்கள் ராசி தான் ஐயா, நான் எப்படிலாம் என்னோட அனுபவத்தை சொல்கிறேன்னு அவரு படபட படபடன்னு பேசிட்டு, எனக்கு ஏன் சார் இப்படி இருக்கு, எனக்கு ஏன் இப்படி இருக்கு, நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு என்னாச்சு? அது இன்னொரு லக்கணத்திலே சந்திரன், மீன லக்கணம் மீன ராசி, அதுதான். அப்போ சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல லக்கணமும் சந்திரன் இருக்கு. அப்ப விரையாதிபதி லாபாதிபதி சார் நல்லா வருது சார், எங்க போகுதுன்னே தெரியல சார், ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு இல்லையா? ஆக ஒரு விஷயங்களை வந்து அஸ்ட்ராலஜியில வந்து நிறைய கத்துக்கணும், நீங்களும் கத்துக்கணும், நானும் கத்துக்கணும். ஆக நான் அப்படிங்கிறது இந்த இடத்துல பெரிய விஷயமே அல்ல. நம்மளை விட மிக மிக பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. நான் வந்து உங்களை இன்டெப்தா மனிதனுடைய வாழ்வியலில் கிரகங்களின் பங்கு, அது என்ன செய்யும், ஒரு லக்னமா இருந்து அங்க சனி செவ்வாயை போட்டால் எப்படியெல்லாம் நீங்க போராடுவீங்கிறத ரிசர்ச் பண்றேன். பொதுவாக தனியாக கோள்களை பத்தி ஆராய்ச்சி பண்ண முடியாது, அதுக்கு நாசாவுக்கு போய் உட்காரணும். மனிதர்களை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த மனிதன் எப்படி இருக்கிறான், இந்த கிரகம் அங்கே இருந்ததுனால. ஒவ்வொரு எக்ஸ்பர்ட் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க இல்லையா. ஒரு மருத்துவத்துறையை எடுத்துட்டீங்கன்னா எத்தனை டிவிஷன்ஸ் இருக்கு, அதே மாதிரி ஜோதிடவியல்ல நிறைய டிவிஷன் இருக்கு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவே சொல்லுவார், ஒருத்தர் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் என்ன இருக்குங்க அதை மட்டும் பார்ப்பார். ஒருத்தர் உங்களோட குறைகளை மட்டுமே பார்ப்பார். ஒருத்தர் உங்களுடைய கல்யாண வாழ்க்கையை மட்டுமே ஆராய்ச்சி பண்ணுவார். இப்படி நிறைய இருக்கிறதுல நான் மானுட வாழ்வியலில் கிரகங்களுடைய பங்கு, அந்த கிரக தாக்கங்கள், மனம், புத்தி, சிந்தனை, செயல், இந்த நான்கின் வாயிலாக ஒரு கிரகம் அவனை வந்தடைந்து அதனுடைய விளைவை அவன் அனுபவிக்கிறான். ஐந்தாவதாக அந்த விளைவு என்பதுதான் உங்களுக்கு ஒரே மாதிரியாக ஒட்டுமொத்தமாக மீன ராசிக்காரர்கள் கோடீஸ்வர யோகம் வருகிறது என்று சொல்வதை ஏற்க முடியவில்லை. அப்படி ஏன்னா இப்ப எனக்கு கோடீஸ்வரன் ஆகணுமே, ஏன் ஆகலை? இல்லை, இதில் ஏதோ ஒரு சூட்சுமங்கள் உண்டு. தனி மனிதனுடைய ராசி காமன், பொதுவானது. தனி மனிதனுடைய பிறப்பு நேரம் அது தனித்துவம் வாய்ந்தது, லக்னம். அந்த ஒரு தனி மனிதனுடைய லக்கணத்தில் 9 நட்சத்திர புள்ளிகள் இருக்கிறது. அந்த ஒரு நட்சத்திர புள்ளியில் அதில் பல்வேறு விதமானவர்கள் பிறந்திருப்பார்கள். அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் லக்கணம் கெட்டால், ராசி கெட்டு விட்டால் பைபாஸ் எப்படி அப்படிங்கிறத நான் அனலைஸ் பண்றேன். உன் லக்கணத்துல தான் வந்து சனியும் செவ்வாயும் இருக்குல்ல, நீ தான் போய் ஒரு வேலையை வாங்கணும்னா போராடுற, உனக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கும் பொழுது சற்றே விலகி நின்று வேடிக்கை பார். உனது மனைவியினுடைய ஜாதகத்தை எடுத்து அவங்களுடைய பெயர்ல விலாசத்தை துவக்கி அதில் நீ மேனேஜராக வேலைக்கு பார். அப்போ நமக்கு நம் ஜாதகம் பயனில்லைன்னு தெரிஞ்சிருச்சு. பிரத்தியாரையாவது நம்ம மேன்மைப்படுத்தணும் இல்லையா? ஒன்று நம்ம அதனால தான் வேலை பார்க்குறோம். ஒரு லேபராக ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோம். சந்திரன் சனி லக்கணத்திலே மீனம். என்ன பண்ணுறீங்க சார்? சார் வேலை பார்க்குறேன். ரைட், வேலைலாம் ஒழுக்கமாக செய்கிறீங்களா? அது எங்கள் ஓனர்கிட்டே கேளுங்க. ஓனருக்கு அடுத்தது நான் தான். அந்த இடத்துல நேர்மை இருக்குது, உழைப்பு இருக்குது, உண்மை இருக்குது, மூணுமே இருக்குது. ஆக தனக்கு ப்ரொப்ரைட்டர்ஷிப்பாக இல்லை. புரிந்து கொண்டீர்களா நேயர்களே? 12 ராசிகள் 12 லக்கணத்திற்கு லக்னம் ராசி கெட்டுவிட்டால் என்று பார்த்தோம். எப்படி கெடும் என்று பார்த்தோம். கெட்டுவிட்டால் அதற்கு என்ன டேக் டைவர்சன். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது மிக அற்புதமாக உங்கள் கையை பிடித்து அழைத்து செல்கிறேன். நாம் டேக் டைவர்சன், மாற்று பாதையை யோசிப்பதே பைபாஸ் என்பதே பரிகாரம். ஒன்றும் பண்ண முடியாது. அரசனா ஆக முடியலையா, ராஜகுருவா இருந்துட்டு போங்களேன். நாட்டை ஆள முடியல, முடியல உங்க ஜாதகத்துக்குன்னா அரசனுக்கு ஆலோசகராக இருந்துட்டு போயிடணும். எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துடணும். என்ன நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் இன்னும் அடுத்து 12 ராசிகளுக்கு வேறு வித நல்ல தலைப்புகளில் வர இருக்கிறது. வாழ்த்துக்கள். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.